ரஜிஷா, உண்மையிலே நான் உங்கள் அப்பன் தான், என்னடா doubt. That's what I feel whenever நம்ம ஸ்பாட்டில் இருந்த டைம்லலாம் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். Nice to work with you. It's ஒரு அமேசிங் ஆக்ட்ரஸ் அண்ட் நிறைய பண்ணும் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக. ஸ்டார் இப்போ அவர் சொன்னார் இல்லையா, இந்த ரேஞ்சில் நான் கொஞ்சம் இந்த ரேஞ்சிலேருந்து பார்த்துருக்கேன். பெஸ்ட் பார்ட் என்னென்னா, படம் ஆரம்பித்த மூணாவது நாள் நைட் ஷூட் நினைக்கிறேன், அன்றைக்கி விக்ரம் ஃபோன் பண்ணார். எப்படிடா போகுது? ஆ, கோயிங் குட். எப்படி இருக்கான்? என்ன மாதிரி ஒருத்தன் சுற்றுவானாங்க, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கான், லுக்கெலாம் வாக்கெல்லாம் அப்படியே இருக்குது அப்படின்னு இப்படி பேசிகிட்டே இருந்தோம். நான் ஒன்று சொன்னேன், சரி நமக்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் ஆக்டிங் தான், ஆக்டிங் தவிர்த்து வேறு ஒன்றும் தெரியாது, அதுவே தெரியுமான்னு தெரியாது, பட் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆனால் விக்ரமுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா விக்ரமுக்கு ஆக்டிங்கும் தெரியுது, கையில் இன்னொரு தொழில் இருக்குது, கபடியும் இருக்குது, பழச்சிப்போ போல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மையிலே நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு வில்லேஜில் ஒரு இது நடந்தது கபடி, மிரண்டுட்டேன். நான் மாறிக்கிட்ட வந்து கேட்டேன், ஏன் இந்த ஆட்டம் ஆடுறான் அவன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மாறி. உங்ககிட்டயே நான் சொன்னேன், துருகிட்டையும் சொன்னேன், ஃபென்டாஸ்டிக், அமேசிங். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வந்து நேஷ்னல் கேம்ஸ் ஆடலாம். இந்த படம் நான் என்ன எழுதி வச்சுங்க, இந்த படம் பார்த்தோன்னே நிச்சயமாக நேஷ்னல் கேம்ஸ் வந்து உங்களுக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க. அவ்வளோ beautiful body language and அந்த அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுற விதம், அந்த லுக் எல்லாமே fantastic. And applause again, thank you Aditi and Manind, always amazing, wonderful production house. Thank you, thank you once again. அப்புறம் முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கார், என் தம்பி ரஞ்சித். இந்த நீலமில் ஒர்க் பண்ணுறதுல ஒரு சுகம் இருக்குது, அது நம்ம ஃபேமிலி ப்ரொடக்ஷன் மாதிரி. அது இது எல்லாமே உறவு மாதிரி. தம்பி ரஞ்சித் என் தம்பி, இல்லை ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருமே நம்மளுடைய அண்ணன் தம்பி, இந்த மாதிரி தான் அந்த டீம் இருக்கும். அது என்னுடைய ஒரு குடும்ப படமாக தான் நான் இதை பார்க்குறேன். அப்படி தான் அந்த டோட்டல் அட்மாஸ்பியரும் அப்படி இருந்தது. நன்றி அகெயின் ரஞ்சித். நான் இன்னொன்று முக்கியமாக அந்த ஃபைனலாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒர்க் பண்ண எல்லாரை விட ஒரு பெரிய டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் இல்லைன்னா இந்த படம் வந்து சாத்தியம் இல்லை. நான் அவுட் ஆஃப் இது போகிறேன்னு நினைக்கிறேன். எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரையும் கொஞ்சம் மேடைக்கு ஏற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ். ஏன்னா அவங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க ஒவ்வொருத்தரும். வாங்கய்யா வாங்கய்யா, மேலே வாங்க மேலே வாங்க, பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய பேய் இருக்குது மாறின்னு, இது இங்கே ஓடும், அது அங்கே ஓடும், அப்படியே தெரிச்சிட்டு ஓடுவாங்க. அப்படி ஒரு எனர்ஜெட்டிக் டீம் அது. அது அவங்கள நம்ம இங்கே மேடையில் ஏற்றலைன்னா இந்த நிகழ்வு வந்து முற்று பெறாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ப்ளீஸ் கம் கம், எல்லோரும் வாங்க.
Can we please have the assistant directors to join us on stage?
உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. Thank you. And அடுத்த ஸ்டாரினி அனுபமா, அவங்களோட ஒரு சீன் எனக்கு இருந்தது. ரொம்ப சீன்ஸ் இல்லை, கொஞ்சம் தான். அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற மாதிரி ஒரு சீன், அதை சொல்லக்கூடாது. அந்த இடத்துல வந்து ஒரு எமோஷ்னல் மொமெண்ட் வந்து ஒன்று பண்ணாங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நான் அங்கேயே கூப்பிட்டு சொன்ன மாதிரி பல கலக்கிற அந்த பொண்ணு. எனக்கு அடுத்த சீன் எனக்கு டயலாக் வரணும், எனக்குலாம் வரவே இல்லை வாயிலிருந்து அப்படின்னு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அமேசிங். நான் அன்றைக்கும் சொன்னேன் உங்ககிட்ட, கிரேட்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.